வணக்கம் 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 and welcome to P S R Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு மேலே இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இடத்த பற்றி விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் போடுற எல்லா வீடியோஸுமே நீங்கள் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா எம்டி லேண்டில் பார்த்தீங்கன்னா நிறைய போட்டுகிட்டு இருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா வீடுகளும் லோ பட்ஜெட்டில் தேடி தேடி போட்டிருக்கோம். தோட்டங்களும் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனலில் போட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரே பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சம் மூணு லட்சம் இது மாதிரிலாம் நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க. இது எல்லாமே நம்மளோட பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸில் போய் பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே எல்லா பக்கத்துலேருந்துமே வீடியோஸ் போட்டுட்ருக்கோங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. ரோடு பார்த்தீங்கன்னா புதுசாக இப்போ தான் போட்டிருக்காங்க. ரோடு மேலேயே உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. சுத்தமான செம்மண் பூமி. நீங்கள் இந்த இடத்த வாங்கி விவசாயம் பண்ணுறதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் ரோட்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்லாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் போகிற வழியிலே அமைஞ்சிருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூரிஸ்ட்டில் நிறைய போயிட்டு வர கூடிய ஒரு ஏரியாவில் அமைஞ்சிருக்கு. விலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நீங்கள் வாங்கி போட்டதுலேருந்து விலை அதிகமாக போகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக உங்களுக்கு இருபத்தி ஒரு ஏக்கர் இருக்குங்க. தார் ரோடு பேஸ்லேயே உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செம்மண் பூமி தாங்க. மண் பாருங்கள் எவ்வளோ ரெட்டாக இருக்குன்ட்டு. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இது பைபாஸ் மாதிரியான ரோடு தாங்க. இது திண்டுக்கல் டு கொடைக்கானல் போகிற வழியில் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல நீங்கள் கடை மாதிரிலாம் கட்டி விட்டிங்கன்னா டூரிஸ்ட்லாம் போகிற வரவங்களாம் இங்கே கடையாட்டிருக்குன்ட்டு வருவாங்க. அந்த மாதிரியான ஒரு லொக்கேஷனில் அந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலகுண்டு பக்கத்தில் இருக்குது, கொடைக்கானல் ரோட்லிங்க. மொத்தமாக இருபத்தி ஒரு ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கர் வந்துட்டு பதினஞ்சு லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. தார் ரோட்டு மேலே உங்களுக்கு மெயினாக அமைஞ்சிருக்குங்க. ரோடு பெரிய அகலமான ரோடு தாங்க. மேலும் இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே மோர்ன்ட்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். அதை தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பர் கால் பண்ணி மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். அந்த டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியாதவங்க இந்த வீடியோ கடைசியில் பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோட ஸ்க்ரீன்லேயே வந்து நம்பர் வரும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் விலை குறையிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குதுங்க. நம்மளோட பிஎஸ்ஆர் ப்ராப்பர்ட்டிஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே நம்பர் தரேன் பாருங்கள். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.